அன்பார்ந்த நண்பர்களே, வணக்கம். பொதுவாக நம்ம வங்கிக்கு போனால் பணம் எடுப்போம், இல்லை பணம் கட்டுவோம், இல்லைன்னா கடன் வாங்குவதற்காக அந்த தலைமை வங்கி அதிகாரிகளை நாம் முறையிடுவோம். இதுதான் வங்கிக்கு நாம் சென்று வருவதற்கு வழக்கமாக இருக்கும். ஆனால் இரண்டு நாளுக்கு முன்பாக நானும் எனது நண்பரும் வங்கிக்கு காசோலை எடுப்பதற்காக சென்றோம். அந்த விண்ண அங்கு செல்லும் போது ஒரு வங்கியில் இந்த விண்ணப்ப படிவத்தை நான் எடுத்தேன். எடுத்து விண்ணப்பத்தை படி பார்த்தால் இதில் பொதுவாக வங்கியில் விண்ணப்பம் பேர் கேட்பார்கள், வீட்டு முகவரி கேட்பார்கள், ஆதார் கேட்பார்கள், பேன் கார்டு போன்ற அடையாள அட்டைகளை கேட்பார்கள். இதுதான் நேற்று வரை இது அடையாளமாக இருந்தது. மற்றவர்களுடைய வங்கி உறுப்பினருடைய சந்தாதாரருடைய பரிந்துரையை கேட்பார்கள். ஆனால் இந்த பரிந்துரையிலே மிகவும் முதன்மையானது இந்த படிவத்திலே நீ என் நீ என்ன அரசியல் அமைப்பை சார்ந்தவரா என்ற ஒரு கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள். இது வங்கிக்கும் இந்த படிவத்தில் உள்ள கருத்துக்கும் என்ன தொடர்பு என்று கே தெரியவில்லை. பொதுவாக சமூகத்தில் இருப்பவர்கள் சாதிய அமைப்பில் இருப்பார்கள், மத அமைப்பில் இருப்பார்கள், கட்சி அரசியலில் இருப்பார்கள். இதற்கும் வங்கி தொடர்பு என்ன என்ன தொடர்பு என்று தெரியவில்லை. இது மத்திய அரசும் மாநில அரசும் வங்கி I O B வங்கி உயர் அதிகாரிகளும் இது குறித்து க கருத்து பதிவிட வேண்டும் என்று விரும்புகிறோம். காரணம், இது மனித உரிமை மீறலான செயல். ஒரு தனிநபருடைய உரிமையிலே தலையிடுவது போல இருக்கிறது. இரண்டாவது, க இது போன்ற இது போன்ற விஷயங்களை கேட்பது ஏன் என்பதற்கான விளக்கத்தையும் I O B அகில இந்திய நிர்வாகம் பதிவிட வேண்டும் என்று விரும்பி வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.